கண்ணியம் மிக்க ஆண்மகன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான். யார் கண்ணியமான ஆண்மகனோ அவங்க தன் மனைவியை கண்ணியமா பார்த்துக்குவாங்க. கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, அசிங்கப்படுத்த மாட்டாங்க, மற்றவங்களுக்கு முன்னாடி மனைவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நானும் எல்லா கூட்டத்திலையும் கேட்குறேன், என்னுடைய கணவர் என்னை அடிச்சதே இல்லை, என்னோட கணவர் என்னை கெட்ட வார்த்தை பேசினதே இல்லை, என்னோட கணவர் என்னை சீன்னு சொன்னதே இல்லை. எல்லாராலையும் சொல்லிட முடியும் அப்படிங்கிற நிலைமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு நாம் ரசூலின் உம்மத்துகள். அன்னைக்கு நம்ம சந்தோஷமா சொல்லிக்கலாம், நாங்களாம் இஸ்லாத்தை ஃபாலோ பண்றோம், நாங்கள்லாம் முஸ்லீம்கள். கணவன்மார்களுக்கு அதனால தான் நாங்கள் கேட்குறோம், உங்கள் மனைவியை கண்ணியப்படுத்துங்கள். ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்க? கண்ணியமுள்ள கணவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான், நீச புத்தி உள்ள கணவன் தன் மனைவியை கேவலப்படுத்துவான். இதை படிச்சுட்டு தான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அரை மணி நேரம் அழுதேனா. இதை மட்டும் ஆண் பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்திருந்தால் எவ்வளவு கொடுமைகள் நடக்காது இந்த நாட்டில். இதனோட வலிமை, இந்த சத்தியம் ஆண்களுக்கெல்லாம் தெரிஞ்சிட்டா எவ்வளவு பெண்கள் சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க. கண்ணியமுள்ள கணவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான். உங்களுடைய ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களோட கணவருக்கு சொல்லிக் கொடுக்க முடியுதோ இல்லையோ, உங்களோட ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள்.